நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி என்னென்ன மாடு கொண்டு வந்திருக்காங்க உள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள், மாட்டுக்கு நாட்டு மாடெலாம் வந்திருக்கு. அப்படியே உள்ளே போனால் அங்கே உள்ள எருவு மாடெலாம் இப்போ இறக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எருவு மாடெலாம் வந்திருக்கு பாருங்கள். எருவு மாடெலாம் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ பேர் வந்திருக்கான்னு பாருங்கள். மாட்டு சந்தை பெரிய மாட்டு சந்தை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணு வீட்டில் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? பாரு எவ்வளோ கண்ணு விட்டு நிற்கிது பாருங்க. பாருங்கள் எவ்வளோ கொண்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாருங்க. கண்ணுக்கெல்லாம் வரிசை நாட்டு கண்ணுக்குட்டி, கிராஸ் கண்ணுக்குட்டி, ஹச்சப்பு கிராஸ் எல்லா கண்ணுக்குட்டி ரகமும் கொண்டு வந்திருக்காங்க. அனைத்து ரக கண்ணுக்குட்டியும் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, நீங்கள் பாருங்க, ஒவ்வொரு கண்ணுக்குட்டி பாருங்க. கிர்ரு மாடு, கிர்ரு கண்ணுக்குட்டி பாருங்க. எல்லா ரக கண்ணுக்குட்டி இங்கே இருக்கு பாருங்க. கண்ணுக்குட்டி விலை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 3000லேருந்து ஆரம்பிக்குதுங்க. 3000லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரேட்டுக்கு கண்ணுக்குட்டி போகுதுங்க. எல்லா ரக கண்ணுக்குட்டி இங்கே இருக்குது. கச்சப்பு, கிராஸு, ஜெர்சி கண்ணுக்குட்டி எல்லா ரக கண்ணுக்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. நாட்டு கண்ணுக்குட்டி, சிந்து கண்ணுக்குட்டி, எல்லா ரக கண்ணுக்குட்டியும் இங்கே இருக்குங்க. பாருங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி தேவையான தீவனம் வந்து உள்ளே விற்கிறாங்க. மாட்டுக்கு தேவையான தீவனத்தை உள்ளே வாங்கி கண்ணுக்குட்டி போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்க, எல்லாம் வந்துட்டு இருக்கு. இங்கே பாரு, கேட்போம், அவங்கள்ட்ட கேட்போம் ரேட்டு என்னென்ன விற்கிறாங்க கேட்போம். தட்டை விலை என்ன? 20 ரூபாயா? இப்போ ரேட்டு பார்த்தா 20 ரூபா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கிடார் கன்று நிற்கிறீங்க. அதோட ரேட்டு மட்டும் கேட்போம். சரிங்களா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
அம்மா வீட்டில்
அம்மா வீட்டிலேருந்து வரீங்களா? கண்ணுட்டி என்ன விலை கொடுத்துப்பீங்க? கண்ணுட்டி என்ன விலை சொல்கிறீங்க?
11,000.
11,000. ஃபைனல் எவ்வளோ கொடுப்பீங்க? ஃபைனல் எவ்வளோ கொடுப்பீங்க?
10 ரூபா
10 ரூபா கொடுத்து 10 ரூபா தான் கண்டு கொடுத்துருவாங்க. எவ்வளோ ரேட்டு எல்லாமே கண்ணாடு நாட்டு கண்ணுக்குட்டி எல்லா கன்று ரகமும் இங்கே இருக்குது பாருங்க. சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், அப்படியே விலை கேட்போம். இங்கே பார்த்தா மணப்பாறை மாட்டு சந்தை. ஓ பேர் என்னண்ணா? எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
கொடும்பாளூர்.
கொடும்பாளூர். கண்ணுட்டி கொண்டு வந்திருக்கீங்களா? எத்தனை கன்று கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு கண்ணு கொண்டு இருக்கேண்ணே.
எவ்வளோ என்ன சொல்கிறீங்கண்ணா?
ஏன்னா 11 ரூபா சொன்னேண்ணே.
11 ரூபா சொல்கிறீங்களா?
ரெண்டு கண்ணு
எவ்வளோ கொடுக்கலாம்?
10 ரூபா தரேண்ணே.
10 ரூபா கொடுத்துடலாம். 10 ரூபா கொடுக்கலாம். இல்லை கண்ணுட்டி கேட்டால் வாங்கி தருவீங்களா?
வாங்கி தரேண்ணே.
இப்போ வந்து உங்கள் நம்பர் சொல்லுங்கள், வீடியோவில் போட்டுடலாம். நம்பர் சொல்லுங்க.
80 98 97 07 47.
80 98 97 07 47. இப்போ உங்கள் கான்டாக்ட் பண்ணால் வந்து கண்ணுட்டி வாங்கி கொடுத்துருவீங்க.
வாங்கி தரேன்.
கண்ணுட்டி மாடு எதாவது இருந்தால் வாங்கி கொடுத்துருவீங்க.
எதா இருந்தாலும் வாங்கி தரேன்.
சரி, உங்கள் பேர் சொல்லிடுங்க அப்படியே.
பேர் ஆறுமுகம்.
ஆறுமுகம். சரி, நன்றிண்ணா.
ஆ சரி.
பாருங்கள், எல்லாம் மாடு வந்துட்டு இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் பாருங்க, எல்லாம் கும்பலாக தாங்க இருக்குது. எவ்வளோ பெரிய மாட்டு சந்தை பாருங்க.
கண்ணுக்குட்டி பாருங்கள். எல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 10,000 கண்ணுக்குட்டி இருக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் மாடுலாம் வந்துருக்குங்க விற்பனைக்கு. பாருங்கள், எல்லாம் பால் மாடு. பால் மாடுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பெரும்பட்டு மாடாக இருக்குது. இல்லை சிந்து மாடு, எல்லா மாடு, எல்லா வகை மாடும் இங்கே இருக்குங்க. பாருங்க, இந்த மாடு பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 1 லட்சம் வரையும் விலை போயிட்டுருக்குங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு, நல்லா மடியுள்ள பெரிய மாடாக இருக்குங்க. பாருங்க, எல்லா இருக்க மாடு இங்கே இருக்குங்க. ரேட்டை பார்த்தீங்கன்னா 25 ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? விலை இல்லைண்ணே. எவ்வளோக்கு வாங்குனீங்க? எவ்வளோக்கு வாங்குனீங்க? இப்போதான் எவ்வளோலாம் கொடுப்பீங்க? இப்போ 40 ரூபா கொடுத்துருவீங்க. பார்த்தீங்கன்னா 40 ரூபா, 22 ரூபா கொடுத்துருவீங்களா? சரி சரி. ஏன்னா உங்கள் பேருங்கண்ணே? கணேசன். இப்போ மாடு எவ்வளோலாம் கொடுப்பீங்க இந்த மாட்டை? 29 ரூபா கொடுத்துருவீங்களா? சரி, எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்? முசிறிலேருந்து வரீங்க. சரி, thanks. பார்த்தீங்கன்னா எல்லா ரக மாடு இருக்குங்க, பால் மாடு. சரிங்களா? போன டைம் கேட்டிருந்தீங்க பால் மாடு போட்டு சொல்லி, அதெல்லாம் போட்டிருக்கீங்க. பாருங்கள், எல்லா ரக பால் மாடு இருக்குங்க. குறைஞ்சபட்சம் 20 ரூபா ஆரம்பிச்சு 1 லட்சம் வரை எல்லாம் போயிட்டுருக்குங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், எல்லாம் இங்கிட்ட மாடு தாங்க, நிறைய மாடு இருக்குங்க. எல்லாம் பெரிய பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். வண்டி மாடு, கறவை மாடு, எல்லா மாடும் இங்கே இருக்குங்க. பாருங்க, எல்லாம் வண்டி மாடுலாம் வந்துருக்கு பாருங்கள். நல்லா பெரிய மாடாக இருக்குங்க வண்டி மாடு. சரிங்களா? இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா 80,000 to 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க அந்த மாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எருவு மாடெலாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா எருவு மாடெலாம் பாருங்கள், எல்லா மாடும் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஜல்லிக்கட்டு மாடு, வண்டி மாடு, உழவு மாடு, எல்லா மாடு வந்துருக்குங்க. நாட்டு மாடு, நாட்டு மாடு பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. நல்லா அழகாக பத்து மாடாக வந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. எல்லா மாடும், ஜல்லிக்கட்டு மாடு, நாட்டு மாடு, எல்லா இருக்க மாடும் இங்கே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு ஆள் இருக்காங்க பாருங்க. மிகப்பெரிய மாடு சந்தைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 பேர் 3000 பேர் இருப்பாங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், மாடெல்லாம் எவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனையான மாடுங்க. விற்பனை மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கயிறை வச்சு எல்லாம் இங்கே கட்டி வச்சுருவாங்க. வெளியில் போகிறப்ப எல்லாம் நம்பரை போட்டு நம்பர் வரிசையாக எடுத்துகிட்டு போவாங்க. பாருங்கள், வரிசை எல்லாமே. இதெல்லாம் இங்கே பால் மாடுங்க. பால் மாடு, கன்று குட்டி, எல்லா மாடும் இங்கே இருக்குங்க. இந்த மாடு வந்து எல்லாம் விற்பனையான மாடுங்க.
இங்க பாருங்க, அதான் ஒவ்வொன்றா பாருங்க அப்படியே எவ்வளோ மாடு இருக்கு பாருங்க. எல்லாம் பசு மாடுங்க, பசு மாடு, ஜல்லிக்கட்டு மாடு, எல்லா மாடும் இங்கே இருக்குங்க. வரிசையாக பார்ப்போம் பாருங்க. எல்லாம் விற்பனையாகிற மாடுங்க. எல்லாம் இங்கே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாம் பசு மாடு, காரி மாடு, எல்லா மாடு இருக்குங்க. வரிசை அப்படியே பார்த்துட்டே போகலாம் பாருங்க. எல்லாம் பசு மாடு, ஜல்லி மாடு, வண்டி மாடு முதல் கொண்டு பாருங்க. எல்லாமே இங்கே தான் நிற்குது. எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாம் வெள்ளச்சட்டை மாடு, காரி சட்டை. நம்ம தான் எருமை கண்ணுக்குட்டி, பசு மாடு இதை வாங்கிட்டு வர்றாங்க, வாங்கி கட்ட போகிறாங்க இங்கே. வாங்க வரிசையாக பார்ப்போம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எருமை மாடு பாருங்க, எருமை மாடு கண்ணுக்குட்டி, எல்லா ரக மாடு இங்கே இருக்கு பாருங்க. எல்லாம் நம்பர் போட்டுருவாங்க, விற்றாங்கன்னா இது மாதிரி நம்பர் போட்டு சேல்ஸ் பண்ணுவோம். எல்லாம் சேல்ஸ் ஆனதாக இருக்குது சரிங்களா. எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி மாடாக நிற்கிது. எல்லாம் வண்டி மாடுனா சேல்ஸ் ஆன மாடு, எல்லாம் வண்டி மாடு. கீழே பார்த்தீங்கன்னா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ எவ்வளோ மெக்கல் பாருங்க. பாருங்க, அருமையான ஜல்லிக்கட்டு மாடு பாருங்க, அருமையான ஜல்லிக்கட்டு மாடு பாருங்க. நல்லா பெருங்கூட்டம் தான், நல்லா காட்டுக்காலை. 40 ரூபாய்ங்களா? சரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலை தாங்க. 40,000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடு, நல்லா வண்டி மாடு, வண்டி மாடும் சரி, உழவுக்கு எல்லாத்துக்கும் இருக்குங்க. நல்லா அருமையான வண்டி மாடு பாருங்க. நல்லா பெருங்கூட்டான மாடு, வண்டி மாடு. மாடோட பார்த்தீங்கன்னா எல்லாம் 40,000த்துக்கு 60,000த்துக்கு எல்லாம் ரேட்டு இங்கே இருக்குங்க மாடு. எல்லா வகையான மாடு இருக்குது மாடுங்க. விலை பார்த்தீங்கன்னா வந்து 1.20 சொல்கிறாங்க சரிங்களா. நல்லா பெரிய குட்டி மாடு, ரெண்டு செட்டு 1.20 சரிங்களா. நல்லா அருமையான வண்டி மாடுங்க. மாட்டை பாருங்க, எவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது பாருங்க. நல்லா அருமையான பெரிய குட்டி மாடுங்க. மணப்பாறை மாடு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வண்டி மாடு தாங்க. எல்லாம் 50,000 60,000க்கு எல்லா ரேட்டுக்கு மாடு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் வண்டி மாடு தாங்க. வண்டி மாடு, உழவு மாடு, எல்லா மாடும் இங்கே இருக்கு. கிட்ட வண்டி மாடு கிட்டத்தட்ட 1200 மாடு இருக்குங்க. பார்த்தீங்களா? எல்லாம் இங்கே பாருங்கள். பாருங்க எவ்வளோ எவ்வளோ நெட்டுக்கு இருக்குன்னு பாருங்க. மாடாக கட்டி வச்சுருக்காங்க. சரிங்களா? எல்லாம் விற்பனையான மாடுங்க எல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் மாடுங்க.